அதே சட்டை அதே தாள். Ready camera sir போய் ஓகே ப்ரோ. இடியப்பா இடியப்பா புளிஞ்சிட்டாங்க, எதுல முடிய போறாங்களோ. நாங்க இந்த கூட்டத்தில் ஒரு தம்பி ரெட் லைட் அடிச்சலப்பா, கல்யாணம் ஆனவன இதுல அடிங்க வாடா. எதுல ரெட் லைட் அடிக்கிறேன் நான்? நாடகத்துக்கு வந்தானா வேற எதுக்கு வந்தானா? ஹலோ எக்கோ வை கப்ளிங் வாஸ். சாமியை கூப்பிட போறேன். இங்க இருக்கக்கூடிய இந்த கருப்பேன் துடியா இருக்கா? எல்லா சாமியும் துடியா இருக்கா? நோட்டீஸ் எதுல இருக்குடா? இந்த அம்மன் ஆரியப்பட்டியில உள்ள சாமி ஊரம் துடியா இருக்கா? இந்த கோடாய் கிளம்பிட்டாங்க. அந்த அண்ணன் எங்க ஒரு ஊருக்கு போதா? ஹலோ அன்னை தந்தை நான் வணங்கி
டேய் ம்
அருமை நல்ல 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 இந்த பகுதி சபை வணங்கி அரியப்பட்டி கிராமத்திலே என் கட்டட கட்டழகி நமக்கு கருப்பேன் துணை இருக்காரு குங்கும பொட்டழகி, பொல்லாத கருப்பேன் குடியிருக்காரு குங்கும பொட்டழகியே.
அன்னை தந்தை நான் வணங்கி, அன்னை தந்தை நான் வணங்கி
அன்னை நான் வணங்கி
ம்
ஆரியப்பட்டி அருமை நல்ல மக்களை நான் வணங்கி கருப்பே ரோஜாக்கார தங்கமுடா என் கருப்பே ரோசமங்கிருச்சா அரியவட்டி இந்த குலங்காக்க வந்த இந்த சாமி இந்த கூட்டத்தில எந்த குதிரடா?
ஓடோடி வர கருப்பு. டேய் ம் ஓடோடி வரா. ம்
என் கருப்பே சொந்த குதிரை.
டேய் அன்னை தந்தை நான் வணங்கி ஆரியப்பட்டி அமர்ந்தான நான் வணங்கி ஓடோடி வரா கருப்பு.
கருப்பே கருப்பே இறங்கி ஆடுனா கட்ட வண்டி நுறுங்குமுடா.
ஓடோடி வரா.
உன்னைய எதுக்குற எதிரிக்கு குளத்து மாடு சாயுமுடா.
டேய்
கருப்பு
கூப்பிட்டு அழைக்கிறோமே, ஓடோடி வருமடா, நீ ஓடோடி வருமடா, வருமடா.
மலையாள நாட்டுல
டேய்.
உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா.